கத்திற்குத்திரம் வசனம்னிர முப்பது முதல் முப்பத்தி ஏழாம் வசனங்கள் என்னோடு இராதவன் எனக்கு விரோதியாயிருக்கிறான் என்னோடு சேர்க்காதவன் சிதறடிக்கிறான் ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் எந்த எந்த பாவமும் தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும் ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும் எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள் மரம் கெட்டதென்றால் அதன் கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள் மரமானது அதன் கனியினால் அறியப்படும் விரியன் பாம்பு குட்டிகளே நீங்கள் பொல்லாதவர்களாயிருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் நல்ல மனுஷன் இருதயமாக்கிய நல்ல பொக்கிஷத்திலிருந்தே நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான் பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து காட்டுகிறான் மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய் அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார்